நேற்று எங்களுடைய ஜனாதிபதி அவர்கள் ஐக்கிய நாடு சபையில ஒரு உரை ஒன்று ஆற்றினார். மிகவும் ஒரு சிறப்பான உரை ஒன்று. குறிப்பாக இந்த பலஸ்தீன் காசாவிடம் வர யுத்தம் நிறுத்தப்பட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை முன் வச்சிருந்தார். இது பாராட்டத்தக்க விடயம். ஆனால் அதே நேரத்தில் இந்த வெளிவிவகார அமைச்சால இந்த பலஸ்தீன் இஸ்ரேல் சம்பந்தப்பட்ட மோதல்கள் இடம்பெற நேரத்தில் விடப்படுகின்ற அறிக்கைகள்ல இஸ்ரேலுங்கிற பேர் பயன்படுத்தப்படுவதில்லை. இது தொடர்பாக குறிப்பாக முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் உள்ளிட்ட பலர்கள் தொடர்ச்சியாக விமர்சனம் செய்து வராங்க. ஸோ இப்படி இந்த வெளிவிவகார அமைச்சால விடுகின்ற இந்த ஸ்டேட்மெண்ட்கள்ல ஏன் இஸ்ரேலோட பெயர் குறிப்பிடப்படுவதில்லைங்கிறத கொஞ்சம் தெளிவுபடுத்த முடியுமா?
மேலும் திரு ரிஃப்தி அலி அவர்கள் கேட்டுக்கொண்ட இந்த சில வார்த்தை பிரயோகங்கள் சம்பந்தப்பட்ட விடயம் நான் நம்புகின்றேன். இது ஒரு பொறுப்பு கூறும் அரசாங்கம் என்ற ரீதியிலே சில பல ஆவணங்களை நாங்கள் உருவாக்குவதிலும், அதுபோன்று நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் சில பல அறிக்கைகளை நாங்கள் விடுவதிலும் அதிலே ஏற்றுக்கொள்ளப்பட்ட முறைகள் இருக்கின்றது. நாங்கள் சந்தைகளிலிருந்து பேசுவது போன்றோ அல்லாவிட்டால் நாங்கள் எமது நண்பர்களுடன் இருந்து பேசுவது போன்றோ நாங்கள் சர்வதேச ரீதியிலே ராஜதந்திர ரீதியாக எங்களால் அறிக்கைகளை விட முடியாது. அவற்றிற்கான அந்தந்த வரம்புகள் அந்தந்த ஏற்றுக்கொள்ளப்பட்ட முறைகள் இருக்கின்றது. ஆகவே இந்த அடிப்படையிலே நாங்கள் பலஸ்தீன மக்களுக்கான எமது ஆதரவினை நாங்கள் தொடர்ந்தும் நாங்கள் முன்வைத்து வருகின்றோம். ஆகவே அது ஒரு புறம் இருக்க நாங்கள் நம்புகின்றோம், அமைச்சு என்ற ரீதியிலே நாங்கள் பொறுப்பு கூற வேண்டிய ஒரு அமைப்பு என்ற ரீதியிலே நாங்கள் அந்தந்த பொறுப்புகளுக்கு அமைவாக நாங்கள் எமது பிரகடனங்களை நாங்கள் மேற்கொண்டு வருகின்றோம். ஆகவே நான் நினைக்கின்றேன், இந்த துறை சார்ந்த அனுபவம் இருக்கும் அந்த நபர்களுக்கு இதனை புரிந்து கொள்வதில் எந்த விதமான சிக்கல்களும் ஏற்படாது என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது.